ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இந்த மூணுத்தையும் பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, சூரியன் இந்த வாரத்தில் ஆரம்பத்திலிருந்து பார்த்தாலேனால் இந்த வாரத்தில் ஐப்பசி மாசம்ன்றதுனால துலாத்தில் இருக்கார். சுக்கிரன் இந்த வாரத்தில் தனுசுலையும் புதன் விருச்சிகத்திலையும் இருக்கார். சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சுட்டார், அதனால சனி கும்பத்தில் இருக்கிறார். ராகு மீனத்தில் பன்னெண்டாவது ராசியில் இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மாத கிரகமான சூரியன் பெயர்ச்சி அடைகிறார். பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை மாதம் பிறக்கிறது, மத்தியானமாக பிறக்கிறது, ஒரு ரெண்டு மணி வாக்கில் பிறக்கிறது. ஏன்னா இருபத்தி மூணு நாழிகை இருபத்தி எட்டு வினாழிகையில் தான் சூரியன் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் போகிறார். அதனால் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை சௌரமான மாதம்னு நம்ம சொல்லுவோம். அதன் வழியாக துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு சூரியன் வந்து மூவ் ஆகிறார். இது வந்து கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாத பலனும் போடுற பாருங்க. இந்த வாரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் சதய நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் கும்பராசியில். ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் வரலும் போகிறார். அதனால் சதயம், அதாவது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசியிலையும் இந்த வாரத்தில் சந்திரன் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டோமேயானால் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு உகந்த நாள், உபவாசம் இருக்கக்கூடியது, பெருமாளுக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு பெரிய விசேஷம். இந்த இந்த நாளில் பார்த்தாலேயானால் ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்து வேண்டிய வரங்களை பெறக்கூடிய காலகட்டமாக சொல்லக்கூடியது. பதிமூணாம் தேதி பார்த்தோன்னா பிரதோஷ காலம். பொதுவாகவே பார்த்தோம்னா துவாதசி அன்னைக்கு சாயந்தரமே வந்து திரையோதசி வரும். திரையோதசி அன்னைக்கு வரக்கூடிய சாயங்கால அதை சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறரை மணி வரலும் உண்டான காலகட்டத்தை வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் சிவபெருமானுக்கு உண்டான பூஜையையும் நந்தீஸ்வரர் வழியாக சிவபெருமானை பார்த்து அதன் மூலியமாக வேண்டிய வரங்களை பெற்று வருவதல் பெரிய விசேஷம். அன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். பிரதோஷ விரதம் இருக்கிறது அதாவது எல்லா விதமான கடன்கள் தீர்றதுக்கும், பகை தீர்றதுக்கும், எதிரிகள் தீர்றதுக்கும், எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கும் பிரதோஷ விரதம் இருந்து பிரதோஷத்தை தீபாராதனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ச பிரதோஷ பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் சா சாப்பாடு சாப்பிடுவோம். இது வந்து பிரதோஷ காலத்தின் பூஜைன்னு சொல்லக்கூடியது. சிவன் கோவில் எல்லாத்துலேயுமே ரொம்ப விசேஷம். இது பிரதோஷ காலத்தில் வந்து சிவன் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு மூணு பிரதட்சணமாக வருவார், அவரை இது பண்ணி போவார். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இந்த பிரதோஷம் பதிமூணாம் தேதி, அதற்கு பிறகு பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி. இந்த வாட்டி பார்த்தாலேயானால் ஐப்பசி மாதத்தினுடைய பௌர்ணமி கார்த்திகைக்கு முந்தின நாள் வர்றதுனால திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப தள்ளி போகும் இந்த வாட்டி. அதாவது கிட்டத்தட்ட நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரலும் இருக்குது அப்படின்னா பதிமூணு பதினாலு தேதிக்கு போயிடும். ரொம்ப லாங்கில் வரும். ஏன்னா ப இந்த ப பௌர்ணமிக்கு அடுத்த நாள் மாதம் பிறக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த பௌர்ணமி கிட்டத்தட்ட இருபத்தேழு இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் ஆகிடும். அதனால் டிசம்பர் மாதத்து மி எண்டில் வரக்கூ மிடில் ஆஃப் டிசம்பரில் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கார்த்திகை மாதம் பிறக்கிறது பெரிய விசேஷம். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதமே பெரிய விசேஷம். இருமுடி கட்டிட்டு ஐயப்பனை போய் போய் பார்த்துட்டு வர்றது, ஐயப்பனை சேவிச்சுட்டு வர்றது, கார்த்திகைக்கு விரதம் இருக்க ஆரம்பிக்கிறது, ஐயப்பன் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே கார்த்தி அப்படின்னு சொன்னாலே அடை மழை பெய்யக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். அதனால் கார்த்திகை மாதம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷமான மாதமாக சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோமேயானால் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம நாட்கள் இருக்குது. இந்த நான்கு ராசிக்காரர்களும் சந்திராஷ்டம காலங்கள் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்கிறோம். சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன். அவர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அப்படின்றதுனால சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸுக்குன்னு போனீங்கன்னா அது தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கும் பட்சத்தில் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதாவது விநாயகர் கோவில்லையோ ஏதோ கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும்.
சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட பாதி பேருக்கு மேலே வந்து ரிஷபராசின்னு வா, மிருகசீரிஷ நட்சத்திரம்னு வா, ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள். அதே மாதிரி துலா ராசின்னு வா, விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் இருப்பாள். சில சமயம் வந்து கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் இருப்பாள். அந்த மாதிரியான நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது பலன்கள் அத்தனையும் மாறுபடும். அதனால் முதல்ல சந்தி என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை குறிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்குண்டான கட்டணம் என்னன்னு சொல்கிறோம், அதை அனுப்பி வைங்க. அந்த கட்டணத்தை வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதற்குண்டான பலன்களை ஒருத்தர் ஒருத்தருக்காக சொல்லுவோம். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுறார். மூணு எட்டு பரிவர்த்தனை. குரு வக்கரகதியில் எட்டாம் இடத்துல இருக்கவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே வந்து மூணாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மறைவு இடத்திலிருந்து உங்களுக்கு திடீர் பணவரவு வரும். கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து எதிர்பார்க்காத அளவிற்கு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பால் சம்பந்தப்பட்ட துறைகள், அதை தவிர வந்து இந்த வெள்ளை ஆடைகள், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து லைட்டு, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் லைட்ஸு, எலக்ட்ரிக்கல் பல்பு இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கும். பெயிண்ட் விற்கிறவங்க, வெள்ளை கலர் பெயிண்ட் விற்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சூரியன் நீச்சப்பட்டு போயிருக்கார். பதினொன்றாம் அதிபதி நீச்சப்பட்டு போகிறதுனால லாபங்கள் கம்மியாகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் பெறுறது பெரிய விஷயம். ஏன்னா நீச்சனை நீச்சம் பார்க்கறதுனால ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். என்ன உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய வெற்றி நிச்சயமாக உறுதி செய்யப்படும். கவலைப்பட தேவையில்லை.
உங்களுடைய கன்சிஸ்டன்ட் எஃபர்ட் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான், பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பண விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் வேறு. அதனால் ஆன்மீக பணிகளுக்கு நீங்கள் பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது உங்களுடைய ராசிக்கு துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான், அஞ்சாம் இடத்துல சனி பகவானும் ஆறாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. நினைத்த இடத்தில் நினைத்த காரியங்கள் நடக்கும். அது தவிர குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பதினொன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே முக்கால் மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல புனர்ப்பு யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். புதிய தொழில் அமையும். அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பதினொன்றாம் தேதி ராத்திரி பதினொன்னே முக்கால் மணிக்கு மேலே பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது, ராகுவோடு சேர்ந்துருக்கிறதுனால பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலுக்குன்னு புதிய கடன் வாங்குவீங்க. வெளிநாடு வெளியூர் சென்று வேலை செய்யக்கூடிய பிராப்தி வரும். அதை தவிர வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் போட்டியில் வந்து சற்று என்ன ஒரு ஏற்றம் இருக்கும். எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஏழாம் இடத்துல போகும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தோம்னா பதினாலாம் தேதி கார்த்தாலிருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சம சப்தமத்தில் பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம். அதை தவிர பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், எதிர்பாலினத்தவருடைய வேலை மூலியமாக உங்களுக்கு அனுகூலம் வரும். அதை தவிர உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக தொழிலில் பெரிய மாற்றமும் விருத்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினாறாம் தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் பார்த்தோம்னா சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலமாக அமையிறது. இருந்தாலும் பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணம் வரவு வரும். இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் டயத்தை கொஞ்சம் தொழிலுக்குன்னு அதிகமாக போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது, அதாவது பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி அதாவது பதினாலுலேருந்து பதினாறாம் தேதி வரலும் இருக்கும்பொழுது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையிறது. துளாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அங்கே வந்து இந்த பாதாம், பிஸ்தா, இந்த அக்ரூட் இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.